Okay sir.
Sandhya, Thevanpatti மீனவர் கூட்டுறவு சங்கம்.
ஒரு நிமிஷம்.
ஞானசீலன்.
இல்லைங்கண்ணா, இல்லைங்க.
இருந்து மீன்பிடி உற்பத்திகள் யூரோப்பிய நாடுகளுக்கு செல்லாத போது இலங்கை பட்ட அவதி ஏனென்றால் இலங்கையினுடைய பொருட்கள் இருக்கிற ஜிஎஸ் பிளஸ் வரியினுடைய தாக்கத்தின் காரணமாக யூரோப்பிய நாடுகள் இந்த பொருட்களை இறக்குவதில் வந்து பல தடைகளை விதித்திருந்ததன் காரணமாக இலங்கை அல்லோலப்பட்ட நிலைமை எங்களுக்கு தெரியும். ஏனென்றால் இங்கே பொருட்கள் பிடிக்கிற பொருட்களுக்கு விலை இல்லை, அதே போல சர்வதேச நிதியை இல்லை, நாணயங்களை பெற்றுத் தருவதற்கு வழி இல்லை போன்ற விடயங்களில் நாங்கள் இந்த நாடு பல பின்னடைவுகளை சந்தித்தது. ஆகவே மீனவ சமூகம் என்ற என்பது ஒரு மிகவும் இந்த நாட்டினுடைய பிரதான சொத்து. ஆனால் மீனவ சமூகம் சந்திக்கிற விடயங்கள் பல்வேறு சவால்கள். ஒவ்வொரு கார்த்திகை மார்கழி ஒவ்வொரு வருஷமும் வருகிறது. ஆனால் மீனவ சமூகங்கள் ஒவ்வொரு காலமும் பல்வேறு புயல்கள், தாக்கங்கள், அனர்த்தங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இதுவரைக்கும் எங்களுடைய இலங்கையினுடைய பட்ஜெட்ல இதற்கான நிதி ஒதுக்கீடுகள் என்பது மிக மிக குறைவாக இருக்கிறது. ஏனென்றால் மீனவ சமூகங்களுக்கு தான் முதல் செய்தி வரும், அனைத்து மீனவர்களும் கரைக்கு திரும்புமாறு கேட்டுக்கொள்கின்றோம். காற்று புயல் காரணமாக மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம். காலமும் இருக்காது, அளவும் இருக்காது, நாட்களும் இருக்காது. அவர்கள் கடலுக்கு செல்லாத காலம் முதல் அவருடைய குடும்பம் இருக்கு, அவர்களுக்கு ஒரு பொருளாதாரம் இருக்கு, அவர்களுக்கு ஒரு பிள்ளையிட கல்வி இருக்கு, உணவு இருக்கு, அவர்களுக்கு லோ லோன் இருக்கு, லீசிங் இருக்கு, சீட்டு இருக்கு, எத்தனை வகையான பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் அந்த மீனவ சமூகம் இன்று வரைக்கும் பல சவால்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது, பயன்படுத்துகின்றது. அதற்காக அவர்கள் வந்து அந்த வளத்தை சூறையாட முடியாது. அமெரிக்கா கனடாவுக்குள் வர முடியாது, கனடா அமெரிக்காவுக்குள் வர முடியாது. இந்தியாவும் சைனாவும் தங்களுடைய எல்லையை பகிர்ந்து கொள்கின்றன. ஆனால் அங்கிருந்த இருவரும் தங்களுடைய நாடுகளில் இடமாற முடியாது, தங்களுடைய வளங்களை சூறையாட முடியாது. தமிழ்நாட்டுக்குள் இருந்தே தமிழ்நாட்டு மீனவர் பக்கத்தில் இருக்கின்ற கேரளாவில் மீன்பிடிக்க முடியாது, எல்லைக்குள் போக முடியாது. ஆனால் மீனவர்கள் இலகுவாக இந்திய மீனவர்கள் எங்கள் எல்லைக்குள் வருவதற்கு எந்த தங்கு தடையும் தடையும் இல்லாத ஒரு பரந்த நிலை காணப்படும்.
இல்லை.
இந்த அவலம் வந்து இன்றைக்கு நேற்று ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு யுத்தம் முடிந்ததற்கு பிறகும் சரி, யுத்தத்துக்கு முன்னுக்கும் இந்த அவலம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. கடந்து வருகின்ற அரசாங்கங்கள் இதை கண்டுகொள்வதில்லை. இந்த அரசாங்கங்களும் தான் நாங்கள் சொல்லுகிறோம் சேர்த்து, இவர்கள் சரியான முடிவில்லை, சரியான கொள்கை இல்லை. இந்த மீன்பிடி இதில் தடை செய்யப்பட்ட மீன்பிடிகளை நாங்கள் யாரும் ஊக்குவிக்கவில்லை. ஏன் அவர்கள் அதற்கு போறார்கள் என்ற விடையை நாங்கள் தேட வேண்டும்.
வழங்குமாறு எமது மாவட்ட பணியாளர் அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம்.
Okay sir. இங்கம்மா இல்லை, இவங்க தான் தருவாங்க கடைசி.
ஜோன்சன் கத்தாழம்பட்டி மீனவர் கூட்டுறவு சங்கம்.
இவங்க
அந்தோணி அச்சங்குளம் மீனவர்.
என்ன விஷுவல் இல்லையே சார், கடையும் எடுத்துக்கிறாங்க.
டேவிட்
எடுத்தாங்க. ம் இல்லைங்க
சுவாம்பிள்ளை.
சார், தண்ணி அடிக்காதுன்னு சார்.
நிதர்சன் நல்.
பிரச்சனைகள், சவால்கள், இன்னும் மீனவர்கள் எவ்வாறு இயக்குநராக இங்கே வருகை தந்திருக்கின்ற மதிப்பிற்குரிய திருவாளர் ஜாக்சன் பிகராடோ அவர்களே, அத்தோடு இன்றைய இந்நிகழ்வின் அதாவது டிட்வா புயலால் பாதிக்க மெசிடோ நிறுவனத்தினால் வழங்க இருக்கின்ற மன்னார், நானாட்டான் மற்றும் மாந்தை மேற்கு பிரதேச செயலக பிரிவுகளிலிருந்து வருகை தந்திருக்கின்ற மீனவ பயனாளிகளே, அடுத்து.
நிகழ்வின் நோக்கம் யார் யாரை பயனாளிகளாக தெரிவு செய்த அந்த சம்பந்தமான விஷயம் வந்து மிஷன் நிறுவனத்தினுடைய திட்டப்பணிப்பாளர்களால் உங்களுக்கு விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான திட்டம் சம்பந்தமாக கதைப்பதற்கு என்னோட வந்திருந்தார்கள் கதைக்கப்பதற்கு. ஆகவே நான் அவர்களுக்கு அதற்கான அறிவுரை வழங்கியிருந்தேன் என்று சொன்னால், இந்த வலை உபகரணங்கள் வழங்கும் போது கட்டாயம் திணைக்களத்தினுடைய அனுமதி பெறப்பட வேண்டும். ஏன்னு சொன்னால் வலை உபகரணங்களில் தடை செய்யப்பட்ட வலை உபகரணங்களும் இருக்குது. ஆகவே அது சம்பந்தமான அனுமதி பெற்று சரியான வலை உபகரணம் கொண்டு வழங்கப்பட வேண்டும். அடுத்ததாக பயனாளி தெரிவு என்பது நாங்களும் வந்து டிட்வாவில் வந்து பாதிக்கப்பட்ட சம்பந்தமாக அரசாங்கமும் உரிய இழப்பீடுகளை வழங்குவதற்கான நடவடிக்கை எடுத்திருக்குது. அதன் மூலமாக ஏற்கனவே நீங்கள் இழப்புகள் சம்பந்தமாக எங்களுக்கு அறிவித்திருந்த நீங்கள் களத்தில் பரிசோதனை மூலமாக பின்னர் அந்த தகவலை வைத்துக்கொண்டு அரசாங்கம் ஒரு ஐந்து பேர் கொண்ட பகுப்பாய்வு குழு ஒன்றை நியமித்து நாங்கள் ஐந்து பேர் கொண்ட பகுப்பாய்வு குழு வந்து கள விஜயம் செய்து உங்களுடைய படகு சேதங்கள் தொடர்பாக கணக்கெடுத்து, வலை சேதம் தொடர்பாக கணக்கெடுத்து.